அம்மா உணவகங்கள், அம்மா உப்பு, அம்மா குடிநீர்,
அம்மா பூசணிக்காய், அம்மா கத்தரிக்காய், அம்மா வெண்டைக்காய்.
விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறி வழங்கும் திட்டம்,
எல்லாமே தண்ணியில அடிச்சிட்டு போயிடுச்சு.
கறவை பசுக்கள் மற்றும் வெள்ளாடுகள் வழங்கும் திட்டம்,
இங்க ஆட்டுக்குட்டி, பன்னிக்குட்டி, நாய்க்குட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க.
முதியோர் ஓய்வூதிய திட்டம்,
மின் கொள்முதல் ஊழல்,
திருமண உதவி திட்டம்,
டாஸ்மாக் ஊழல்,
விலையில்லா அரிசி வழங்கும் திட்டம்,
கொக்கோ கோலா நிறுவனத்திற்கு நிலம் ஒதுக்கியதில் ஊழல்,
சமையல் எண்ணெய் வழங்கும் திட்டம்,
ஆவின் பால் கலப்பட ஊழல், இருபத்தி ஆறு ஊழல் குற்றச்சாட்டுகளை நாங்கள் கவர்னரிடம் கொடுத்தோம்.
மொத்தத்தில் குறை காண முடியாத அளவுக்கு நிறைவான ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங்.
இந்த மழை கடந்த நூறாண்டுகளில் கண்டிராத மிக பெரும் மழை.
தலைக்கு மேலே வெள்ளம் போனால் சாணன முளமெல்ல.
எனது தலைமையின் கீழ் காவல்துறையினரின் சிறப்பான பணிகளின் காரணமாக
கொலை நடக்கும், கொள்ளை நடக்கும், கற்பழிப்பு நடக்கும்.
இது சாதாரணமான இயக்கம் அல்ல.
சிறுதாவூர் பங்களா இருபத்தி ஐந்து ஏக்கர்.
எத்தனையோ இயக்கங்கள் இருக்கலாம்.
கொடநாட்டிலே நிலம் மற்றும் பங்களா எண்ணூறு ஏக்கர்.
எத்தனையோ கட்சிகள் இருக்கலாம்.
ஹைதராபாத்திலே திராட்சைப்பழ தோட்டம்.
ஈர மனதோடு வெள்ளத்தால் பாதித்த மக்களுக்கு பல உதவிகள் செய்த கழக உடன்பிறப்புகளுக்கும்
எவனோ கொண்டு வர்ற பொருள் அம்மா ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை தான் ஆளுங்கட்சி செய்த வேலை.
இந்த இயக்கத்தில் உறுப்பினராக இருப்பவர்கள் அனைவரும் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும், பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும்.
இப்படியே வாயை பொத்திக்கிட்டு ஹெலிகாப்டர் நிழலையும் கார் சக்கரத்தையும் கும்பிட்டுட்டு அப்படி சாக போறியா?
குறை காண முடியாத அளவுக்கு நிறைவான ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நான் கேள்விப்பட்டது பால்ல கொஞ்சம் தண்ணியை கலந்துருவான் அப்படின்னு. ஆனா தண்ணியில பாலை கலந்தவன் அதிமுக காரன் தான்.
இனிமேல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றிதான்.
உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது.
என்றுமே வெற்றிதான்.
அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது.
இனி எந்த காலத்திலும் தோல்வி இல்லை, வெற்றிதான்.
அதை வெளிக்காட்டிக்கலாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?